ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பேசிக் aari work மெட்டீரியல் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து 18 இன்ச்சஸ் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டை நம்ம தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரேமு. இது ஃப்ரேமில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கிளாத்துக்கு மேலே வைக்கிற ஃப்ரேமு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்துக்கு கீழே வைக்கிற ஃப்ரேம். அந்த கிளாத் வந்து பாப்ளின் கிளாத் வந்து யூஸ் பண்ணோம். Zari thread, gold colour, silver colour, variety of கலர்ஸில் வரும். Silk thread, double bell, GV brand, ரெண்டு பிராண்டும் நல்லாயிருக்கும். இது வந்து நார்மல் எம்ப்ராய்டரி த்ரெட்டு, பேர்ல் பின்னு. இது கிளாத் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இதுதான் நாடா. அந்த ஃப்ரேமில் சுற்றி இருந்தோம் இல்லையா, அந்த நாடா வந்து இதுதான். இது வந்து கட்டர். நம்ம வந்து த்ரெட்லாம் கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிளாஸ் மார்க்கர் பென்சில். இது வந்து ஒயிட் கலரில் இருக்கும் இந்த பென்சில். நம்ம வந்து ப்ளவுஸில் மார்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒரு இன்ச்சு டேப் வந்து நமக்கு யூஸ் ஆகும். Fabric glue, B7000 glue வந்து அந்த ஸ்டோன் கிளிப்ஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து யூஸ் பண்ணால் நல்லா சீக்கிரமாக வந்து அது ட்ரை ஆகும். ஃபேப்ரிக் க்ளூ வந்து ட்ரை ஆக கொஞ்சம் லேட் ஆகும், அது சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இது வந்து ஆரி நீடில்ஸ். இந்த நீடிலில் வந்து பார்த்தீங்கன்னா 13, 14, 23, 24 அயன் நீடில், அப்புறம் ஜர்தோசி நீடில்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா துலிப் நீடில் தான் இது. இது வந்து உங்களுக்கு அந்த நம்பர் தெரியலல்ல, இருங்க இப்போ தெரியுதா? இது வந்து 14, நம்பர் 14, இது நம்பர் 13. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட்டுக்காக யூஸ் பண்ணுறது. பீட்ஸுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா 23யும் 24ம் தான் பீட்ஸுக்காக நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஜர்தோசியோட நீடில். இதுதான் சுகர் பீடு. இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக இருக்கும் இந்த சுகர் பீடு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 mm பீடு. இது இப்படி தான் ஒரு செயின் மாதிரி, ரோப் செயின் மாதிரி இருக்கும். இது வந்து 2 mm பீடு. பீட்ஸில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பீட்ஸ் வந்து இருக்குது, சைஸஸ் ஆஃப் பீட்ஸ் இருக்குது. இது வந்து வந்து ரைஸ் பீடு தான். இது வந்து ஆஃப் கட் பீடு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பீடை வந்து பாதியாக கட் பண்ண மாதிரி இருக்கும் இந்த பீடு. இது வந்து பேர்ல். இதுலேயே வந்து இது ஒயிட்டு, ஆஃப் ஒயிட்லாம் நிறையா இருக்குது. இதுதான் சமிக்கி. சமிக்கியில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து இருக்கும். இது வந்து வீட் பீடு. இது நான் சொன்னேன் இல்லையா, எம்எம்மில் வந்து வெரைட்டிஸ் இருக்கணும், அது மாதிரி வெரைட்டி. இது வந்து கட் பீடு. இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும் கட் பீடுன்றது. டியூப் பீடுன்றது வந்து கொஞ்சம் நீட்டு நீட்டமாக இருக்கும். இது வந்து டியூப் பீடு. இது வந்து சக்ரி, வெரைட்டி ஆஃப் சக்ரிஸ் வந்து இருக்குது. இது வந்து 2 டைப்ஸ் சக்ரிஸ் இருக்குது.
இந்த சக்கரி வந்து சக்கரைக்கு நடுவில் வந்து ஸ்டோன் வைப்போம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா கிளிப் ஸ்டோன் சொல்லுவோம். இது வந்து இதுவும் நிறைய வெரைட்டி கலரில் வந்து இருக்கும். இது வந்து மிரர் ஒர்க்குக்காக நம்ம யூஸ் பண்ணுற ஷேப்ஸ், ஸ்கொயர் ஷேப்ஸ். இது வந்து ரவுண்ட் ஷேப். இது வந்து குந்தன் ஸ்டோன்ஸ். இந்த குந்தன் ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும். நம்ம அது வழியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லைனா க்ளூ போட்டு கூட அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஹோல்ஸ் இல்லாமலேயும் வரும் குந்தன் ஸ்டோன்ஸ். இது வந்து குட்டி குட்டி திலகம் ஸ்டோன்ஸு. இது ரவுண்ட் ஸ்டோன்ஸ். நிறைய ஷேப்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய கலர்ஸ்லேயும் வந்து இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வருது. இது திலகம் ஸ்டோன். நான் ஃபஸ்ட்டு காட்டினேன்ல கட் பீடு, அந்த கட் பீட்டில் வந்து இது வந்து சில்வர் கலர், நிறைய கலர்ஸ் இருக்குன்னு சொன்னேன். இது வந்து செயின், இது வந்து ஸ்டோன் செயின். இந்த ஸ்டோன் செயின்லேயும் சைஸும் வெரைட்டி ஆஃப் சைஸஸும் வருது, கலர்ஸும் வருது. நான் ஃபஸ்ட்டு சுகர் பீடில் வெரைட்டி கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னால அதுதான் இது. இது வந்து பாபின். இது ஃபுல்லாக தான் பேசிக்காக நம்மளுக்கு aari work போடுறதுக்கு தேவைப்படுற மெட்டீரியல்ஸ். Okay, thank you.